அதுபோல அடுத்த சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு மார்க்கத்துல நிறைய செஞ்சுக்கிட்டு இருந்த வழிபாட்டுகளை வழிபாடுகளை எல்லாம் குறைச்சிட்டீங்களேங்கிறாங்க நாங்க எந்த இபாதத்தையும் குறைக்கல இபாதத்துகள் எதையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்ததற்கு பேர் தானே இபாதத்து அந்த மாதிரி ஒரு இபாதத்தை நாங்கள் எதையுமே அல்லாவுடைய மார்க்கத்தில் சொல்லி தரப்பட்ட இபாதத்துக்களை இல்லை என்று மறுக்கவில்லை குறைச்சிருக்கிறோம் என்ன நீங்க மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கி வச்சிருக்கிற பொய்களை குறைச்சிருக்கிறோம் ஹத்தம் இல்ல ஃபாத்திஹா இல்ல மௌலூதி இல்ல சலாத்து இல்ல திக்ரு மஜ்லிசி இல்ல இருட்டு திக்ரி இல்ல அப்படின்னு நாங்க குறைச்சோம் தான் இது வெள்ளம் இதெல்லாம் மார்க்கத்துல உள்ளதா இருக்கிறதையா குறைச்சோம் நீங்க எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுக்கிட்டீங்க இஸ்லாமத்துல இல்லாததையெல்லாம் இஸ்லாம் மாதிரி உருவாக்கி வச்சிருக்கிறீங்கல்ல இதனால முஸ்லீம்களுக்கு கேடு இதனால் இஸ்லாத்துடைய நற்பெயருக்கு கேடு இது அல்லா உங்களுக்கு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தி விடும் எனவே இதை நீக்குங்கள்னு இல்லாததை தான் நீக்கி இருக்கிறோம் அதனால குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சுதான் அதனால உங்களுக்கு என்ன கேட்டதா ஆரோக்கியம் இதுவெல்லாம் குறைந்தால்தான் ஆரோக்கியம் இதுவெல்லாம் இருக்க இருக்க என்ன ஆகுது இவ்வளவு அணை சேர்த்து வச்சிருந்தா மார்க்கம் என்பது என்னமோ ரொம்ப கஷ்டமானது மாதிரி அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கிறதுல அதை செய்யணும் இதை செய்யணும் இதை செய்யணும்னு நீங்க எல்லாம் எக்ஸ்ட்ராவா நிறைய செய்ய உருவாக்கி வச்சிருக்கிறீங்க அது எதுவுமே மார்க்கத்துல உள்ளது இல்ல என்கிற பட்சத்துல அதையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டா மார்க்கம் ரொம்ப லேசா தெரியும் மக்கள் அதை கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க இன்னத்தீன யூஸ் மார்க்கம் என்பது லேசானது

கட்டியை நீக்கின பிறகு வெயிட்டு போட்டு பார்த்தா அறுபத்தி நாலரை கிலோ அரை கிலோ குறைஞ்சிருச்சு ஆகா வெயிட் குறையுத உடம்புல வெயிட் லாஸ் ஆகுது அரை கிலோ நீக்கிறதா அப்படின்னு யோசிப்பீங்களா வெட்டி எறிவீங்களா அதை வெட்டி எரிந்தால்தான் அந்த வெயிட்ட தான் இந்த மனிதனுடைய உடலுக்கு ஆரோக்கியம் இருக்கிறது அந்த வெயிட்டு கூட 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 மனிதனுடைய உடலுக்கு ஆரோக்கியம் குறைந்து கிடைச்சிதா ஆளே போய் சேர்ந்துருவான் இப்ப நீங்க செஞ்சிருக்க அங்க செஞ்சிருக்கிறது அதுதான் என்ன செஞ்சிருக்கிறோம் இந்த மாதிரி நீங்க தேவையில்லாததை சேர்த்து வச்சீங்களே அதை வேலையை சில விஷயங்கள நாங்களும் உங்களுக்கு என்ன இருக்கிறத காலி பண்ணி இருக்கிறீங்க அதையெல்லாம் சொல்லி நடைமுறைப்படுத்தவும் செஞ்சிருக்கிறோம் பிறநாள் தினத்துல பெண்களும் வந்து திடல்ல தொழ வேண்டும் அவர்களும் கலந்து கொள்ள வேண்டும் அதெல்லாம் இல்லாம வச்சிருந்திய நாம சொன்னோம் மக்கள் இடத்துல தூதர் சொல்லி இருக்கிறாங்க மார்க்கத்துல இருக்குது பள்ளிவாசல்ல பிறநாள் தொழாதீங்க திருநல்ல போய் தொழுவுங்க அங்க பெண்களையும் அழைச்சிட்டு வாங்க மாதவளுக்கு ஏற்பட்டிருக்கிற பெண்களாக இருந்தாலும் கூட அவர்களும் அந்த சபையில வந்து அந்த அந்த பிறநாள் தினத்தினுடைய மகிழ்ச்சியை பங்கெடுத்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இதை நீங்க செய்யலன்னு நாங்கள் சொல்லி அதை செய்ய வச்சோம் பிறநாள் தினத்துல பித்ரா தர்மம் கொடுக்கறது இருக்குது மோதினாருக்கும் உள்ளது ஏழை எளிய மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிற அதை மக்கள் மத்தியில முன் வச்சோம் இது மாதிரி நவிகளார் காட்டிய பல வழிகள் சிதைக்கப்பட்டிருந்தது அழிக்கப்பட்டிருந்தது அதை மீண்டும் புத்துருவாக்கம் செய்கிற வகையில மக்கள் மத்தியில நினைவுபடுத்தி அதை செய்ய வைத்திருக்கிறோம் இல்லாததைத்தான் குறைத்திருக்கிறோம் அதை குறைத்ததற்காக கவலைப்பட தேவையில்லை அது குறைக்கப்பட வேண்டியது சேர்ந்திருந்தால்தான் நாம கஷ்டப்படணும் கவலைப்படணும் ஐயோ போயிடுச்சேன்னு வருத்தப்படணும் அது சேராமல் இருப்பதுதான் நமக்கும் நம்முடைய மார்க்கத்திற்கும் நல்லதுங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும்